நான் இந்த கூட்டத்திற்கு வருகிற போது, ஏன்னா பஞ்சமி நில பிரச்சனைங்கிறது முதல்ல என் வீட்டில இருந்து ஸ்டார்ட் பண்ண பிரச்சனை அது. நான் அதுக்கான தரவுகளோடு வந்தேன். ஏன்னா டேட்டு வாரியா என்ன நிலங்கள் எல்லாம் எப்படி எடுக்கப்பட்டது என்பதை இன்று வெளி உலகுக்கு சொல்லணும் அப்படின்னு வந்தேன். வருகிற போதே என் தம்பி அர்ஜுன் பாஸ்கர் சொன்னா, என்ன இன்னைக்கு ஏதோ கூட்டத்துல ஏதோ தகராறு வருமாமே நீ பேசும்போது. டேய், ஈரோடு கூட்டத்திலிருந்து அண்ணன் சீமானோடு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். தமிழர்கள் அடங்காதவன் செந்தமிழன் சீமான், பறையர்களில் அடங்காதவன், பறையர்களில் அடங்காதவன் இந்த மூர்த்தி. இந்த மூர்த்தி இன்று உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னால் என்னுடைய பாதுகாப்பை நானே உறுதி செய்து கொள்வேன்.